ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஒன்றிய அஇஅதிமுக சார்பில் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் சு ரவி, மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும், போதைக்கு இளைஞர் மற்றும் மாணவர்கள் அடிமையாகி உள்ளதாகவும், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணிக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் sholinghur கிழக்கு ஒன்றிய செயலாளர் AL Vijayan மற்றும் காவேரிப்பாக்கம் ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ஒரு மனு போய் கொடுத்தால் அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய ஆட்சியிலே அவர் சுயமா முடிவு எடுப்பார். உடனடியாக
அற்புதமாக காவேரிப்பாக்கம்
ரோந்துக்கு போறார். 12 மணிக்கு ரோந்து போகும்போது 3 பேர் வந்து போறானுங்க. அவர் கூப்பிடுறாரு, வழி மடக்கி.
உயர்த்தியாச்சு.
மின் கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
மின் கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
பால் விலையும் உயர்ந்து போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
ஆட்சியிலே.
மு க ஸ்டாலின் ஆட்சியிலே.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத.
விலைவாசி உயர்வை